தி மணி. சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, நயன்தாரா இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதிகிட்ட இருந்து 5 பில்லியன் USA டாலரை கொள்ளையடிக்க போறாங்க. அந்த அரசியல்வாதிகிட்ட இருந்து இவங்க மாட்டாம அந்த பணத்தை கொள்ளையடிக்கிறாங்களா இல்லையா, அந்த பணத்தை எதுக்காக கொள்ளையடிக்கிறாங்க, அந்த பணத்தை கொள்ளையடிச்சு இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்க ஆரம்பிப்போம் வாங்க. கதையோட ஸ்டார்டிங்ல நம்ம விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன் யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி தான். அவங்க சின்ன வயசுல இருந்தே அப்பா அம்மா இல்லாம தான் இந்த உலகத்துல வளர்ந்தாங்க. சிவகார்த்திகேயன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு சின்ன வயசுல இருந்தே வந்துட்டு எப்படியாவது ஒரு போலீஸ் ஆகணும்ன்றது தான் ஒரு கனவு. அதே மாதிரி அவர் படிச்சு நல்ல மார்க் எடுத்து ஒரு போலீஸ் ஆபீசராகவும் ஆவறாரு. அவருக்கு ஆப்போசிட்டா அப்படியே அவர் அண்ணன் விஜய் சேதுபதி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்துட்டு இந்த உலகத்திலே மிகப்பெரிய டான் ஆகணும் அப்படின்றது தான் கனவாவே இருக்கு. அந்த கனவுக்கான பாதையிலே அவர் போயிட்டு இருக்காரு. சின்ன சின்ன திருட்டா இருக்கட்டும், சின்ன சின்ன செயின் ராபரியா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்துட்டு வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காரு நம்ம விஜய் சேதுபதி. இப்படியே பண்ணிட்டே இருக்கும்போது சின்ன சின்ன திருட்டு கேஸ்ல வந்துட்டு விஜய் சேதுபதி அடிக்கடி மாட்டிப்பாரு. அவர் தம்பியான சிவகார்த்திகேயன் வந்துட்டு இதுக்கப்புறம் நீ இதை மாதிரி திருடாத, உனக்கு லாஸ்ட் வார்னிங் லாஸ்ட் வார்னிங்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10-15 வாட்டி வந்துட்டு தான் அண்ணன் விஜய் சேதுபதியை வந்துட்டு சிவகார்த்திகேயன் வந்து காப்பாத்தி விடுறாரு. இப்படியே அவங்க லைஃப் டிராவல் ஆயிட்டே இருக்கும்போது விஜய் சேதுபதி என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, நம்ம வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன திருட்டுலாம் பண்ணிட்டே இருந்தா நம்மளால வந்துட்டு மிகப்பெரிய டான் ஆக முடியாது, நம்ம ஒரு பெரிய வீட்டுல பூந்து எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஆனோன்னு ஒரு பெரிய வீட்டு உள்ள கொள்ளையடிக்கிறதுக்காக போறாரு. அங்க வந்துட்டு அவர் ஒருத்தவங்களை மீட் பண்றாரு. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நயன்தாரா. நயன்தாரா கழுத்துல கத்திய வச்சுறாரு நம்ம விஜய் சேதுபதி. ஏதாவது குரல் விட்டனா உன் குரலையே எங்கேயே அறுத்து கடைசிடுவேன், சத்தம் போடாம இருந்தேன்னா நான் வந்த வேலையை முடிச்சுட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் ஃபுல்லா தேடுறாரு. அங்க வந்துட்டு ஒரு பைசா கூட காசே இல்லை. என்னம்மா இவ்வளவு பெரிய வீட்டுல இருக்க வந்துட்டு ஒரு ரூபா கூட காசே இல்லாம இருக்கு, பிச்சைக்கார குடும்பமா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி வந்து நயன்தாரா கிட்ட கேட்கும் போது, பிச்சைக்காரன் வீட்டுல நீ திருட வந்திருக்கே, நீ எவ்வளவு பெரிய பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் வந்து அது வந்து ஒரு லவ்வா மாறுது. விஜய் சேதுபதிக்கு வந்துட்டு நயன்தாரா மேல வந்துட்டு லவ் வருது, நயன்தாராவுக்கும் விஜய் சேதுபதி மேல வந்து லவ் வருது. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டே இருக்கும்போது விஜய் சேதுபதி வந்து எந்த திருட்டு வேலையிலையும் ஈடுபாடு இல்லாம ஒரு நல்ல பையனாவே இருந்திருக்காரு. அதை பார்க்கும்போது நம்ம சிவகார்த்திகேயன் என்ன யோசிக்கிறாருன்னா, நம்ம அண்ணனுக்கு வந்து புத்தி வந்துருச்சு, நம்ம அண்ணன் வந்துட்டு திருந்திட்டான், இந்த உலகத்துல இதோட வந்துட்டு நம்ம அண்ணனை வந்துட்டு இதோட யாரும் திருட்டு பையன் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. சேம் டைம் சிவகார்த்திகேயன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா நயன்தாராவை பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து நான் உங்களால தான் என் அண்ணன் வந்துட்டு இந்த மாதிரி திருந்தி நல்லபடியா இருக்கான், அவனை விட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் வந்து நயன்தாராட்ட சொல்றாரு. நயன்தாரா அதுக்கு வந்துட்டு நான் வந்ததுனால உங்க அண்ணன் திருந்தல, உங்க அண்ணன் வந்துட்டு பிறந்ததுலேருந்து நல்லவன் தான், அவனோட சுச்சுவேஷன் அவனை வந்து சின்ன சின்ன திருட்டுகள்லாம் ஈடுபட வச்சிருக்கு, இதுக்கப்புறம் அவனோட வாழ்க்கையில நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாரா வந்துட்டு சிவகார்த்திகேயன் சொல்றாங்க. இப்படியே அவங்க லைஃப் டிராவல் ஆயிட்டே இருக்கும்போது நயன்தாராவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருது. என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா பணம் பிரச்சனை. நயன்தாராவோட அப்பா வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறாரு. மிகப்பெரிய ரவுடி கிட்டலாம் வந்துட்டு வட்டிக்கு பணம் வாங்கிட்டு அந்த கடனை திரும்ப கொடுக்க முடியாததுனால நயன்தாரா வந்து டிஸ்டர்ப் பண்றதா இருக்கட்டும், நயன்தாரா அம்மா வந்து டிஸ்டர்ப் பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் கேள்விப்படுற நம்ம விஜய் சேதுபதி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா தான் தொழிலை திரும்பவும் கையில எடுக்கிறாரு. யாருக்காகன்னு பாத்தீங்கன்னா நயன்தாராவுக்காக. நம்ம லவ் பண்ற பொண்ணு வந்துட்டு யார் முன்னாடியும் அசிங்கப்படக்கூடாது, அவமானப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாராட்ட போயிட்டு உங்க குடும்பத்துக்கு எவ்வளவு கடன் இருக்குன்னு கேட்கும்போது கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 70 லட்ச ரூபா கடன் இருக்கு எங்க அப்பாவுக்கு, அதனாலதான் எங்களுக்கு வந்துட்டு இவ்வளவு நெருக்கடி, அதனாலதான் எங்களை வந்துட்டு ரவுடி பசங்க எல்லாமே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க, நீ ஒன்னும் கவலைப்படாத, உங்க அப்பா வாங்கின 70 லட்சத்தை இன்னும் 3 நாள்ல வந்துட்டு நான் கொடுத்து அடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு பேங்கை கொள்ளையடிக்கிறாரு. யாருக்குமே தெரியாம பேங்க் லாக்கரை உடைச்சி அந்த பணத்தை கொள்ளையடிச்சிட்டு எஸ்கேப் ஆயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அந்த பணத்தை எல்லாத்தையுமே பதுக்கி வச்சுக்கிறாரு. மக்கிய நாள் வந்துட்டு இந்த கேஸ் யாரை ஹேண்டில் பண்ண போறான்னு பாத்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயன். ஸ்டார்டிங்ல அந்த கேஸை சிவகார்த்திகேயன் எடுத்து நடத்தும் போது இதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பா நம்ம அண்ணன் பண்ணியிருக்க மாட்டான், வேற யாரோ பெரிய குரூப் தான் இதை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் டிராவல் ஆயிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேல சிவகார்த்திகேயனுக்கு தெரிய வருது, இந்த பேங்க் கொள்ளையடிச்சது நம்ம அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச உடனே சிவகார்த்திகேயன் ரொம்பவே கோவப்பட்டு அவங்க அண்ணனான விஜய் சேதுபதிக்கும் சிவகார்த்திகேயனும் சண்டை வருது. நீ வந்து இவ்வளவு நாள் சின்ன சின்ன திருட்டுகள் தான் பண்ணிட்டு இருக்க, இப்ப பேங்கை கொள்ளையடிக்கிற அளவுக்கு நீ வளர்ந்துட்டியா, இப்போ உன்னை தூக்கி நான் உள்ள போட்டேன்னா நீ சாவர வரைக்கும் ஜெயில தான் கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் வந்து விஜய் சேதுபதி கிட்ட சொல்றாரு. ஆனா விஜய் சேதுபதி வந்துட்டு நான் வந்துட்டு எனக்காக நான் வந்துட்டு இந்த பேங்கை கொள்ளையடிக்கல, நயன்தாராவுக்காக தான் கொள்ளையடிச்சேன். நயன்தாரா அப்பா வந்துட்டு மிகப்பெரிய கஷ்டத்துல இருக்காரு, அதனால ரவுடி பசங்க எல்லாருமே நயன்தாராவை வந்து தொல்லை பண்றது எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் அந்த பேங்கை கொள்ளையடிச்சேன். அந்த காசு எடுத்துட்டு போயிட்டு நான் வந்து செலவு பண்ணல, நயன்தாராட்ட கொடுத்து அவங்க கடன் அடிச்சிட்டாங்க, இப்போ அவங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கு, இதுக்கப்புறம் நான் எதுவுமே திருட்டு வேலைலாம் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு திருட்டுல மட்டும் என்னை காப்பாத்தி விடு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி வந்துட்டு சிவகார்த்திகேயன் சொல்றாரு. சிவகார்த்திகேயன் வந்துட்டு அந்த கேஸை எப்படியோ க்ளோஸ் பண்ணிடுறாரு. சிவகார்த்திகேயன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இதுதான் உனக்கு கடைசி வார்னிங், இதோட நீ திருட்டு வேலை பண்ணனா நீ வந்துட்டு கம்பி தான் என்னணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு அந்த பேங்க் கேஸை எப்படி முடிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன சின்ன திருட்டு பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா அந்த ஊருக்குள்ள, அவங்கள பிடிச்சி சன்றாவை வச்சு அவங்க மேல அந்த கேஸை தூக்கி எழுதி அந்த பணத்தை என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பணத்தை நாங்க எடுத்துட்டு போயிட்டு ஒரு இடத்துல போச்சு வச்சோம், அந்த பணம் வந்து காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருட்டு பசங்கள்ட்ட இருந்து வாக்குமூலம் வாங்கிக்கிறாரு. அதை வந்துட்டு மேல இடத்துல சப்மிட் பண்ணி அந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாரு. விஜய் சேதுபதி வந்து காப்பாத்திடுறாரு நம்ம சிவகார்த்திகேயன். இதுக்கப்புறம் எந்த திருட்டுமே பண்ண மாட்டாருன்னு சொன்னார் இல்லையா நம்ம விஜய் சேதுபதி. ஆனா அந்த பேங்கை கொள்ளையடிச்சிட்டு அவ்வளவு பணத்தை கண்ணில் பார்த்த உடனே நம்ம விஜய் சேதுபதிக்கு இன்னுமே திருடணும், பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ற ஆசை அதிகமாகுது. நம்மளை காப்பாத்தி விட தான் நம்ம தம்பி இருக்கானே, இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பெருசா ஒரு இடத்துல கொள்ளையடிச்சிட்டு இதோட இந்த தொழிலை வந்து கை விட்டுறணும், நம்ம நயன்தாரா கூட்டிட்டு இந்தியா விட்டுட்டு வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாரு நம்ம விஜய் சேதுபதி. அந்த பிளானை வந்துட்டு நம்ம நயன்தாராட்ட வந்துட்டு விஜய் சேதுபதி சொல்றாரு, இது எனக்கு வந்துட்டு ஒருத்தவனை தெரியும், நம்ம தமிழ்நாட்டோட சிஎம், அவர்கிட்ட வந்துட்டு ஏகப்பட்ட பணம் வந்துட்டு ஒரு இடத்துல இருக்கு, அந்த பணத்தை மட்டும் நம்ம தட்டி தூக்கிட்டோம்னா நம்ம வந்துட்டு லைஃப்ல எங்கேயே போயிடலாம், நம்ம லைஃப்ல செட்டில் ஆயிடலாம், நம்ம இந்தியாவில அதுக்கப்புறம் இருக்க வேணாம், நம்ம வந்துட்டு ஆஸ்திரேலியா போயிட்டு செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி வந்து நம்ம நயன்தாராட்ட சொல்றாரு. நயன்தாராவும் அந்த டீலுக்கு ஓகே பண்றாங்க. எவ்வளவு நாள் தான் நம்மளும் வந்துட்டு ஏழையாவே இருந்து கஷ்டப்படுறது, ஒரு ரிஸ்க் எடுக்கிறது மூலியமா நம்ம வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாராவும் அந்த பிளானுக்கு ஓகே சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படியே பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த அரசியல்வாதிக்கு நம்ம பணத்தை யாரோ கொள்ளையடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஎம்முக்கு தெரிஞ்ச உடனே சிஎம் வந்துட்டு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, நிறைய போலீஸ் வந்துட்டு தன்னோட பணத்துக்காக பாதுகாப்புக்கு என் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு பணத்துக்கிட்டே உட்காந்துருக்காரு. அந்த பணத்தை யாருமே கொள்ளையடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம ஊர் காசுக்கு பல கோடி வரும், யூஎஸ் டாலர்ல $5 பில்லியன். அந்த பணத்துக்கு ப்ராப்பரா வந்துட்டு போலீஸ் செக்யூரிட்டி எல்லாம் போட்ட உடனே அப்பதான் சிஎம் வந்துட்டு ரிலாக்ஸ் ஆகுறாரு. நம்ம பணம் எங்கேயும் பாதுகாப்பாக தான் இருக்கும், எங்கேயும் போகாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பணத்தை பாதுகாக்கிற ஹெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயன் தான். நம்ம விஜய் சேதுபதியோட தம்பி விஜய் சேதுபதி தான் அந்த பணத்தை கொள்ளையடிக்கணும்னு பிளான் போட்டது. அந்த பிளான் எப்படியோ நம்ம சிஎம்க்கு தெரிஞ்சு அந்த பணத்தை பாதுகாப்பு பண்றதுக்காக போலீஸ் ஆபீசர்லாம் கூப்பிட்டு வந்து செக்யூரிட்டியா போட்டாரு. நிறைய போலீஸ் ஆபீசர் அந்த பணத்தை சுத்தி செக்யூரிட்டியா இருக்கும்போது நம்ம விஜய் சேதுபதியால அந்த பணத்தை கொள்ளையடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதிக்கே தெரியுது. பட் அந்த மொத்த பணத்தை பாதுகாக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதியோட தம்பி சிவகார்த்திகேயன். வீட்டுக்கு வந்த உடனே சிவகார்த்திகேயன் நம்ம விஜய் சேதுபதி என்ன கேட்கறாரு அப்படின்னா, இது வரைக்கும் நான் சின்ன சின்ன திருட்டு பண்ணியிருக்கேன், பேங்க் எல்லாம் கொள்ளையடிச்சு நீ என்னை காப்பாத்தி விட்டுருக்க, சிஎம்மோட பணத்தை நீ பாதுகாக்கிறல்ல, அந்த பணத்தை மட்டும் நான் வந்துட்டு கொள்ளையடிச்சுக்கிறேன், அதுக்கு மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி வந்து நம்ம சிவகார்த்திகேயன் கேட்கறாரு. சிவகார்த்திகேயன் வந்துட்டு உழைச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கவே மாட்டியா, இதை மாதிரி திருடி சம்பாரிச்சு என்ன பண்ண போற, நீ அண்ணன் சொல்லிக்கிறதுக்கு எனக்கே அசிங்கமா இருக்கு, நான் வந்து ஒரு நேர்மையான போலீஸ் ஆபீசர், இந்த மாதிரி திருட்டு வேலைக்கெல்லாம் நான் வந்துட்டு துணை வர மாட்டேன், என்னை பத்தி என்ன நினைச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள வாக்குவாதம் வருது. அங்கதான் நயன்தாரா வந்துட்டு சிவகார்த்திகேயனுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்றாங்க, நீ மட்டும் இந்த பணத்தை மட்டும் எங்களுக்கு கொள்ளையடிக்க ஹெல்ப் பண்ண அப்படின்னா நான் உங்க அண்ணனை கூப்பிட்டுட்டு நான் வந்துட்டு ஆஸ்திரேலியா போயிடுவேன், உங்க அண்ணனோட லைஃபும் நல்லா இருக்கும், நல்லா யோசிச்சு பாரு, அந்த பணத்தை சிஎம் மட்டும் உழைச்சி சம்பாரிச்சாருன்னு நினைக்கிறியா, இல்ல நிறைய ஏழைங்களோட வயிற்றுல அடிச்சு சம்பாரிச்ச பணம் தான் அது, அதை நாங்க கொள்ளையடிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாரா சிவகார்த்திகேயன் எடுத்து சொல்றாங்க. சிவகார்த்திகேயனும் அந்த கூட்டத்துல ஒருத்தவர் ஆகுறாரு. 3 பேரும் சேர்ந்து அந்த பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு பிளான் போடுறாங்க. சிவகார்த்திகேயன் அந்த பணத்தை வச்சிருக்கிற லாக்கரை கிட்ட பார்த்ததுனால அந்த லாக்கர் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஸ்ட்ராங்கான லாக்கரு, அந்த லாக்கருக்கு ஒரு கீ இருக்கு, அந்த கீயால மட்டும்தான் அந்த லாக்கரை திறக்க முடியும். நம்ம என்னதான் கரணம் போட்டாலும் நம்ம எதை கொண்டு அடிச்சாலும் அந்த வந்துட்டு லாக்கரை உடைக்க முடியாது. ஏன்னா அந்த லாக்கர் வந்துட்டு மெட்டலால செய்யப்பட்டது, அதுவும் இல்லாம ரொம்ப ஸ்ட்ராங்கான மெட்டலால செய்யப்பட்டது. அந்த கீ இருந்தா மட்டும்தான் அந்த லாக்கரை திறந்து நம்ம அந்த பணத்தை வந்து கொள்ளையடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம விஜய் சேதுபதி வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே நம்ம சிவகார்த்திகேயன் சொல்றாரு, அந்த மாதிரி பூட்டெல்லாம் திறக்கிறதுக்குனே பிறந்தவன் தான் நான், அந்த பூட்டை மட்டும் நான் கிட்ட ஒரு வாட்டி பார்த்துட்டேன் அப்படின்னா அதுக்கான சாவி என்னால செய்ய முடியும், டூப்ளிகேட் சாவி, என்ன வந்துட்டு அந்த லாக்கர் கிட்ட மட்டும் ஒரு வாட்டி கூப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்றாரு. போலீஸ் பவரை யூஸ் பண்ணி நம்ம சிவகார்த்திகேயன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதியை அந்த லாக்கரை கூட்டு வந்து காட்டுறாரு. லாக்கரை பார்த்த 5 நிமிஷத்துலயே அதுக்கு எப்படிப்பட்ட சாவி கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மண்டையில ஏத்திக்கிறாரு நம்ம விஜய் சேதுபதி. மண்டையில ஏத்திக்கிட்டு அந்த கீ எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு 3 நாள் எனக்கு டைம் கொடுங்க, அந்த கீயோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டு அந்த கீயை செஞ்சுட்டு வராரு. அந்த அச்சு அசல் அதே மாதிரி ஒரு கீ, அந்த கீயை போட்டா அந்த லாக்கர் கண்டிப்பா திறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவகார்த்திகேயன் வந்துட்டு அந்த கீயை எடுத்து காட்டுறாரு. இந்த விஷயத்துல நீ கரெக்டா பண்றதுக்கு மேலே உன் படிப்பை நீ கரெக்டா பண்ணியிருந்தனா எங்கேயோ போயிருக்கலாம் நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவகார்த்திகேயன் வந்து நம்ம விஜய் சேதுபதியை பார்த்து சொல்றாரு, சின்ன வயசுல இருந்து நீ திருட்டு வேலையை தான் நிறைய பண்ணிட்டே இருப்ப அப்படின்னு சொன்ன உடனே அங்க 2 பேருக்கும் வாக்குவாதம் வருது. அந்த வாக்குவாதத்தெல்லாம் வந்துட்டு நயன்தாரா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்ப நமக்குள்ள சண்டை போடுற டைம் இல்ல, இப்ப வந்துட்டு நம்ம மிகப்பெரிய ஆள் நம்ம சிஎம் கூட சண்டை போடுற நேரம், அந்த பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு இதுதான் கரெக்டான டைம், இப்பயே நம்ம கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் வந்து நம்ம விஜய் சேதுபதி கிட்ட போகும்போது கேட்கறாரு, கீ கரெக்டா தானே செஞ்சுட்டு வந்திருக்க, அங்க போயிட்டு கீ ஓப்பன் ஆகலன்னா நம்ம 3 பேரும் உள்ள போக வேண்டியதான், தூக்கு தண்டனை தான் அனுபவிக்கணும், நல்லா யோசிச்சுக்க அப்படின்னு சொன்ன உடனே விஜய் சேதுபதி வந்துட்டு இந்த கீ ஒர்க் ஆகலன்னா நான் திருட்டு தொழிலே விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா சொல்லிட்டு அங்கேருந்து 3 பேரும் கிளம்பி அந்த லாக்கர் இருக்கிற இடத்துக்கு போறாங்க. 3 பேருமே முகமூடி போட்டுக்கிட்டு 3 பேருமே அடையாளம் தெரியாத மாதிரி அந்த லாக்கரை நோக்கி போறாங்க. நிறைய போலீஸ் ஆபீசர் நிறைய அங்க ஃபைட் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த பணத்தை ஃபைனலா கொள்ளையடிச்சிட்டு திரும்பவும் சக்சஸ்ஃபுல்லா வந்துடுறாங்க. வந்து அந்த பணத்தெல்லாம் ஒரு இடத்துல வச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க நம்ம நயன்தாராவும் விஜய் சேதுபதியும். பணத்தை கொள்ளையடிச்சிட்டு இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பேசிட்டே இருக்கும்போது அங்க மிகப்பெரிய பூகம்பம் வெடிக்குது. $5 பில்லியன் வந்து காணா போயிருக்கு. அதுவும் யாரோட பணம்? சிஎம்மோட பணம். தமிழ்நாடு முழுக்க வந்துட்டு கொந்தளிக்கிறாங்க எல்லாரும். ஃபுல் செக்யூரிட்டி, நீ வந்துட்டு தமிழ்நாட்டில் எங்கேயுமே போக முடியாது அப்படின்ற அளவுக்கு செக்யூரிட்டி போடுறாங்க. இந்தியா ஃபுல்லாவும் அதை வந்துட்டு அந்த செக்யூரிட்டி எல்லாம் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்றாங்க. நிறைய செக் போஸ்ட், நிறைய பெரிய பெரிய வண்டி எது வந்தாலும் பிடிக்க சொல்லிட்டாங்க. இந்த டைம்ல வந்துட்டு அங்க நம்ம சிவகார்த்திகேயன் இல்லாம இருக்காரு. சிவகார்த்திகேயனுக்கு போனுக்கு மேல போன் வந்துட்டு இருக்கு. சிவகார்த்திகேயன் போயிட்டு நம்ம விஜய் சேதுபதி நயன்தாராட்டையும் சொல்றாரு, நீங்க சொன்ன மாதிரி நான் உங்களுக்கு வந்து பணத்தை கொள்ளையடிச்சு தந்துட்டேன், இதுக்கப்புறம் இந்த பணத்தை வந்துட்டு நீங்க எங்க எடுத்துட்டு போவீங்களோ என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு பழைய மாதிரி வந்துட்டு போலீஸ் ஆஃபீஸராகவே அங்க இருக்கேன், நான் அங்க இருந்தாதான் உங்களுக்கு இங்க சேஃப்டி அப்படின்னு சொல்றாரு. ஆனா நயன்தாராவும் விஜய் சேதுபதியும் நம்ம சிவகார்த்திகேயன் அங்க போவானா அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா நம்ம தான் கொள்ளையடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு குழு விட்டுட்டு வந்திருப்போம், அந்த குழுவை வச்சு கண்டிப்பா வந்து நம்ம தான் திருடணும்னு இந்நேரத்துக்கு சிஎம் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு, நீ அங்க போறது மிகப்பெரிய ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொல்றாங்க. நம்மளை கண்டுபிடிக்கலாம் வாய்ப்பே இல்லை, நான் வந்துட்டு அங்க போனா மட்டும்தான் இப்போ வந்து நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் வந்துட்டு கிளம்பி பழைய மாதிரி போலீஸ் ட்ரெஸ் எல்லாம் போட்டு அங்க போறாரு. இவங்க சொன்ன மாதிரியே இவங்க 3 பேரும் தான் திருடுனது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி சிவகார்த்திகேயனை போட்டு செம்ம அடி அடிக்கிறாங்க. அந்த பணம் மட்டும் இப்ப வரலன்னா உன்னை இங்கேயே வந்து கொன்னுடுவோம், உன் அண்ணனும் அந்த பொண்ணு இங்க வரலன்னா உன் தலையை இங்கேயே வெட்டி கடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் வந்துட்டு நம்ம சிவகார்த்திகேயனை பிடிச்சி வச்சுட்டு மிரட்டுறாரு. சிவகார்த்திகேயன் வந்துட்டு என்ன என்ன வேணாலும் பண்ணிக்க, என் அண்ணனும் அந்த பொண்ணும் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும், அவங்கள வந்து உன்னால பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் வந்துட்டு தான் அண்ணனுக்கு சப்போர்ட்டா அங்க பேசுறாரு. பட் சிவகார்த்திகேயனை கொல்ல போகும்போது அங்க நிறைய பாம்பு வெடிக்குது. அந்த பாம்பெல்லாம் வெடிக்க வைக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நயன்தாரா. பாம்பு வெடிக்கிற சாக்குல நம்ம விஜய் சேதுபதி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அங்க போயிட்டு தன் தம்பியை வந்துட்டு காப்பாத்திட்டு கூட்டிட்டு வந்துடுறாரு சிவகார்த்திகேயன். இதுக்கு தான் நான் உன்னை அங்க போவானான்னு சொன்னேன் கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கார் சேசிங் நடக்குது. கார்ல நிறைய பேர் துரத்திட்டு வராங்க. பட் எல்லாத்தையும் மீறி தான் தம்பியை வந்துட்டு காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடுறாரு விஜய் சேதுபதி. 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு அந்த பணத்தை எப்படியோ கோல்மால் பண்ணி அந்த பணத்தை வந்துட்டு சின்ன சின்னதா பிரிச்சு இங்க இருந்துட்டு வந்துட்டு அக்கௌண்ட் மூலியமா வந்துட்டு ஆஸ்திரேலியால இருக்கிற அவங்க ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன அமௌண்டா பிரிச்சு அனுப்பி நயன்தாரா, விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன் 3 பேருமே ஆஸ்திரேலியாவுக்கு தப்பிச்சு போயிடுறாங்க. அவங்க வந்துட்டு அங்க தப்பிச்சு போயிட்டு 3 பேரும் சந்தோஷமா இருக்காங்க. சேம் டைம் தமிழ்நாட்டில் என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு பணம் காணுன்றீங்க, இவ்வளவு பணத்தை வந்துட்டு நீங்க எப்படி சம்பாரிச்சீங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஎம்க்கு வந்துட்டு மிகப்பெரிய பிரஷர் ஏற்படுது. சிஎம் வந்துட்டு அந்த பணத்தை நான் கொள்ளையடிச்சு தான் சம்பாரிச்சேன், பட் ஆனா இப்போ வந்துட்டு அந்த பணமே என்கிட்ட இல்லை, என்ன எதுக்கு கைது பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் சொல்றாரு. அந்த 3 பேர்கிட்ட தான் இருக்கு, அந்த 3 பேரை ஃபர்ஸ்ட் வந்து புடிங்க, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தண்டனை வாங்கி கொடுங்க, அந்த பணத்தை வந்துட்டு ரீகவரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் சொல்றாரு. அவங்க எப்ப எங்க கையில மாட்டுறாங்களோ அவங்களுக்கான தண்டனை கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்கும், நீ வந்து தண்டனை அனுபவி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஎம் வந்துட்டு ஜெயிலுக்கு போயிடுறாரு. சேம் டைம் அங்க ஆஸ்திரேலியால வந்துட்டு சிவகார்த்திகேயன், நயன்தாரா, விஜய் சேதுபதி 3 பேருமே செம்ம சந்தோஷமா அந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதோட இந்த ஸ்டோரியும் முடிவுக்கு வருது. இந்த ஸ்டோரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மூவி ஸ்டோரிலாம் கேட்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye, love you, take care.